வணக்கம் நண்பர்களே, ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு kl guessing தான் பார்க்க போகிறோம். எஸ்கே முப்பத்தி நாலு. இங்கே பெட்டிங் மட்டும் சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை, ஒரு கருத்து கணிப்பு மட்டும் தான் முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? போர்டு எதுவும் பாஸ் ஆகலை. ஆனால் ஏபிபிஎஸ்சியில் பா பார்த்தீங்கன்னா ஒம்பது வந்து பாஸ் ஆகிருக்கு. கரெக்டாக பி போர்டுலேயே பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ரெண்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு மூணு ஆறு நாலுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு அஞ்சு ஒம்பது எட்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா முன் ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஜீரோ முப்பத்தஞ்சு, ஜீரோ அறுபத்தி ஒம்பது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்டு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா எண்பது ஜீரோ ஒன்று எண்பத்தொன்று எண்பத்தஞ்சு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு முப்பத்தஞ்சு ஐம்பத்தாறு முப்பத்தாறு ஐம்பத்தெட்டு பதினஞ்சு அறுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு ஜீரோ எட்டு பத்து பதினெட்டு அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதிலேருந்து ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. நீங்கள் வந்து உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம்.